ஒருவர் மறைந்த பின் ஏன் கனவில் தோன்றவில்லை? பலர் இதை எண்ணி மனம் கலங்குவார். ஆனால் இதற்கு பின்னால் ஆழமான ஆன்மீக காரணங்கள் உள்ளன. அதை இப்பொழுது அறிந்து கொள்வோம். முதலில் ஆன்மா சாந்தி நிலை. ஒரு உயிர் இந்த உடலை விட்டு நீங்கிய பின் அந்த ஆன்மா தன் தெய்வீக பயணத்தை தொடங்கும். அந்த ஆன்மா தன் கர்ம பிணைப்புகளை தீர்த்துவிட்டு பரம சாந்தி நிலையை அடைந்திருந்தால் அது பூமியில் உள்ள உறவுகளின் கனவுகளில் தோன்றாது. அந்த ஆன்மா தெய்வத்தோடு இணைந்து விட்டது என்பதே அர்த்தம். இரண்டாவது, மனதின் அலைகள் அமைதி இல்லாமல் இருந்தால். கனவு என்பது மனிதனின் பிரதிபலிப்பாகும். மனதில் அலைகள் அமைதி இல்லாமல் இருந்தால் அந்த ஆன்மீக அலையோடு தொடர்பு ஏற்படாது. மனம் சாந்தி அடையும் போது மட்டுமே ஆன்மீக தொடர்பு கனவாக வெளிப்படும். மூன்றாவது, கர்ம நீதி. ஒவ்வொரு ஆன்மாவும் தன் கர்ம பாதையில் பயணிக்கிறது.